தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஹேம்நாத், நாம் தமிழர் கட்சி மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். நமக்கு நாமே ஊடகம் என்ற அண்ணனின் ஆணைக்கிணங்க பல நாள் யோசனைக்கு பிறகு நாமும் ஒரு வலையொலி தொடங்கலாம் என்று சொல்லி இன்று தான் அது தொடங்கியிருக்கோம். அதற்கு தீப்பொறி என்ற பெயர் வைத்துள்ளோம். இதுக்கான பொருள் என்ன பொருள் என்னன்னா, நல்ல கருத்துக்களை வெளிச்சம் போட்டு காட்டும், தீய கருத்துக்களை தீயிட்டு கொளுத்தும் என்ற நோக்கத்தில் இந்த வலையொலி தொடங்கப்பட்டுள்ளது. இது தொடர்ச்சியாக இதன் பிறகு இந்த வலையொலி நாம் காணொலி பதிவிட உள்ளோம். தமிழ் தேசிய அரசியல், நாம் தமிழர் கட்சியே குறித்து தான் முதன்மை நோக்கம். அது மட்டுமின்றி தினசரி அரசியல், அனைத்து அரசியல் கட்சிகளின் நிகழ்வுகள் அனைத்தையும் குறித்து தான் இந்த காணொலி வலையொலி நாம் காணொலி பதிவிட உள்ளோம். தாய் தமிழ் உறவுகள் தொடர்ச்சியாக இந்த காணொலி வலையொலிக்கு ஆதரவு தரும்படி பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.